எடிட்டிங் பண்ணுறது, டைட்டில், தம்ப்நெயில் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நான் தான் செய்யணும். ஒன்று கவர்மெண்ட் ஜாப் இல்லை வேலை, இந்த ரெண்டுல ஏதோ ஒன்றை வந்து விடணும் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வந்து வந்துருச்சு. எதை விடுறதுன்னு ஒன்றுமே புரியலை. அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்கும் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்கும்.
அஞ்சு டு ஆறு மாதம் ஆயிடுச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து பொண்ணுங்க வந்து வேலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது
ஒரு பப்ளிக்கில் போயிட்டு மற்றவங்க இருக்கும்போது அவங்கள வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு கூச்சம் இருந்துச்சு ஆரம்பத்தில்.
இது இப்போ aval vikatan நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்,
ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டாரம் சின்ன வெத்திப்பாளையத்திலிருந்து
சுரேஷ்குமார்.
கௌரி சங்கரி. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்கோம். சேனலோட பேர் Nila Kutty channel. சேனல் வந்து தொடங்கி மூணு வருஷம் முடிஞ்சு இப்போ நாலாவது வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. ஸ்கூல் படிக்கும் போது இருந்தே இவங்களை வந்து எனக்கு தெரியும். அஞ்சாறு வருஷமா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் இயர் படிக்கும் பொழுது கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் சன்சி வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தா. ஃபர்ஸ்ட் பேபி ரொம்பவே செல்லமா ஆசையாக வளர்த்தணும். ஒரு அஞ்சு வருஷம் அவளை வளர்த்தி ஸ்கூலுக்கு வந்து தாட்டி விட்டேன். ஸ்கூல் அவள் வேன் ஏறினதுக்கு அப்புறம் சரி நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம், எங்கேயாவது வேலைக்கு எது போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். யோசிச்ச டைமிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் கன்சீவ் ஆயிட்டேன். ஓகே, ரெண்டாவது பிள்ளைய வந்து ஒரு அஞ்சு வருஷம் வளர்த்தினேன். அவளை வளர்த்தி அவளையும் ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு திரும்பி பார்த்தோம்னா காலேஜில் என்ன படிச்சுங்கிறது சுத்தமாக ஞாபகமே இல்லை. படிச்சமா இல்லையாங்கிறதே சுத்தமாக ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து போயிடுச்சு. என்னடா படிச்சதும் ஞாபகம் இல்லை. அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி லட்ச லட்சமாக கட்டி படிக்க வச்சாங்க எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எல்லாம். ஆஹ் என்ன படிச்சோங்கிறதே ஞாபகம் இல்லை. படிச்சு அத்தனை லட்சம் கட்டி படிக்க வச்சாங்களே, படிச்ச படிப்புக்கும் ஞாபகம் இல்லை. வேலைக்கு எப்படி போறது எதுவுமே ஒன்றும் புரியல. வேலைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்க ஊரு ரொம்ப குக்கிராமம். இங்க இருந்து கொஞ்சம் டவுனுக்கு வந்து போகணும்னாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தனியா பஸ் எல்லாம் கிடையாது எங்க ஊருக்கு. மூணு கிலோமீட்டர் வண்டியில போய் பஸ் வண்டி அங்க நிறுத்திட்டு மறுபடியும் அங்க இருந்து பஸ் ஏறி ஈரோட்டுக்கு வந்து வேலைக்கு வந்து போகணும். எங்க ஊர்ல இருந்து ஈரோடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த பஸ் ஏற இடத்துல இருந்து. எங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். காலையில இவ்வளோ நேரம் போயிட்டு அலைஞ்சு மறுபடியும் வந்து ஃபேமிலியும் பார்க்க முடியுமா, என்னடா இப்படியே போயிருமா லைஃப்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா சன்சியோட ஸ்கூலுக்கு வந்து ஒரு நாள் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு வந்து என்னை வந்து வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து போயிருந்தப்ப சன்சி வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரியும், நல்லா பிரைட்டா படிப்பா, ரொம்ப நல்லா ஆர்வமா எல்லாமே கத்துப்பா, ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட் சன்சி. அங்க போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாள் சுகசன்சியாவோட அம்மா அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவு நாளா பூபதி பொண்ணு சுரேஷ் ஒய்ஃபு அப்படிங்கிற பேரு தான் இருந்தது. என்னடா நம்ம பெத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு சுகசன்சியாவோட அம்மா அப்படின்னு சொல்றாங்க, நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியே இல்லையா அப்படின்னு எனக்கு அந்த இடத்துல தான் ஒரு சுருக்குனாப்புல இருந்தது. நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணும், நம்ம ஒரு ஆள் இருக்கிறோம் அப்படிங்கறது வெளியில தெரியணும், நம்ம இந்த கிராமத்திலேயே இந்த நாலு செவத்துக்குள்ளேயே இப்படியே போயிருமா வாழ்க்கை அப்படின்ட்டு யோசிச்சேன். அந்த டைமிங்ல தான் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் எல்லாம் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. எனக்கு அந்த டைமிங்ல தான் தெரிஞ்சுது. ஏன்னா அப்பதான் வந்து ஒரு டச் ஃபோன் வந்து எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்தாரு. ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு டச் ஃபோன் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. யூடியூப்காக இல்லை, நார்மலா ஒரு ஃபோன் வந்து வேணும்னு கேட்டங்கிறது வாங்கி கொடுத்தாங்க.
அப்பதான் வந்து யூடியூப்ல வீடியோஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சேன். சரி, நம்மளும் இது போல ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சன்சி வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்க போங்கன்னு மரியாதையா, அவ பழக்க வழக்கமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நார்மலா இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அவளை அப்படித்தான் நான் வந்து அவ விளையாண்டானா அந்த பொருள் எல்லாம் எடுத்து அவளே வந்து எடுத்து வச்சிடணும். சாப்பாடு வந்து மேக்சிமம் மூட்டை வாண்டேன், அவளே வந்து பாத்தீங்கன்னா எடுத்து சாப்பிடுவா. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எங்க ஊர் சைட்ல எல்லாம் பரவாயில்ல பிள்ளைய நல்லா வளர்த்துற அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதை குக்கிங்கை விட இதை வந்து சொன்னோம்னா இன்னும் நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்கிறவங்க எல்லாம் தெரிஞ்சுப்பாங்கல்ல, ஆஹ் குழந்தை வளர்ப்பு முறையை வந்து பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம்.
குழந்தை வளர்ப்பு முறை
அப்புறம் எங்க அப்பாட்ட கூட நான் வந்து சொன்னேன், எனக்கே கல்யாணம் ஆகும்போது பாத்தீங்கன்னா நான் வந்து சமைக்கவே தெரியாம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நான் தானே மெதுவா சமைச்சு பழகினேன். அந்த மாதிரி என்ன மாதிரி நிறைய பிள்ளைங்க இருக்காங்க, நான் செய்யற சொல்ற கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி அவங்களும் வந்து செய்வாங்கல்ல அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் பேரண்டிங் டிப்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குக்கிங் டிப்ஸ், இந்த மாதிரி தான் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். சேனல் ஸ்டார்ட் பண்ணி நாலாவது மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மானிட்டைசேஷன் சேனல் வந்து ஆயிடுச்சு. ஆயிரம் subscriber, four thousand watch hours வந்து ரீச் பண்ணி நாலாவது மாசம் பொழுது என்னோட முதல் மாச சம்பளம் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா என் கைக்கு வந்து வந்துச்சு. ஃபர்ஸ்ட் மாச சம்பளம். அதுக்கப்புறம் தான் நான் ஏதோ உண்மையா பண்றேன் அப்படிங்கறத இவரே வந்து நம்பினாரு.
அப்படின்ட்டு நானே சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சது.
அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டே கிடையாது, என்னமோ பண்றா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. அந்த சம்பளம் வரங்காட்டி தான் ஓ ஏதோ பண்றா, நாமளும் இனி அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இவங்களும் வந்து சப்போர்ட் அப்படின்னு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு பண்ண ஆரம்பித்தேன்.
சேனல் வந்து ஆரம்பிச்ச டைமிங்லயும் அதுக்கு முன்னாடியுமே வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்க்காக நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். எங்க அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஒரு ஆசை ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டே இருப்பாரு, கவர்மெண்ட் வேலைக்கு.
அது எனக்கும் ஆசை தான், என்னுடைய ஆசையும் கூட.
அவர் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு எங்க அப்பா தான் வந்து அவர் தான் அவரோட ஆசை தான். அப்புறம் இவரும் வந்து சொன்னாரு, அதுக்கும் வந்து படிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகளிர் குழுவுல வந்து பார்ட் டைம் ஜாப்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மகளிர் குழு செல்ஃப் ஹெல்ப் குரூப் வந்து இருக்கும் பாத்தீங்களா, அதுல வந்து பார்ட் டைம்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுல வந்து ஒரு எக்ஸாம்ஸ் வந்து வந்தது. அந்த அந்த இதுல இது இருக்கிறவங்களுக்கு மட்டும் எக்ஸாம்ஸ் வந்து வைப்பாங்க. அந்த எக்ஸாம்ஸ் எழுதி வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதினேன், வந்து வேலைக்கு வந்து போக முடியல, ஜாப் வந்து கிடைக்கல. செகண்ட் எக்ஸாம் வந்து எழுதி வேலை வந்து கிடைச்சிருச்சு. மொடக்குறிச்சி வட்டாரத்திலேயே, மொடக்குறிச்சி வட்டாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று பஞ்சாயத்து வந்து இருக்குது. அந்த இருபத்தி மூணு பஞ்சாயத்துக்கும் நான் ஒரே ஆள் தான். பிஆர்பி பிளாக் ரிசோர்ஸ் பர்சன் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து எனக்கு வந்து கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷம். ஆஹா, எங்க அப்பா கிட்டையும் சொல்லி இவர்கிட்டயும் சொல்லி கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைச்சிருச்சு, நான் ஜாப் வந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாப் வந்து போக ஆரம்பிச்சேன். ஜாப் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கஷ்டமெல்லாம் இல்லை, நார்மலா நல்லா தான் இருந்தது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் என்னால வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கும் போய்கிட்டு ஃபேமிலியும் பார்க்கறது ஓகே, இந்த ரெண்டு மட்டும் இருந்தா பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். யூடியூபும் சேர்ந்து என்னால பண்ண முடியல. வேலையிலிருந்து வரும் பொழுதே ஒரு ஆறரை மணி போல ஆயிடும். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து சாப்பாடு வந்து செஞ்சு கொடுக்கணும். நார்மலா ஒரு வீடியோ வந்து நம்ம ஷூட் பண்றோம்னா, நார்மலா ஒரு சமையல் வந்து நம்ம செய்யறோம்னா ஒரு மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கலாம் ஒரு அப்ராக்சிமேட்டா. ஆனா வீடியோ எடுத்துட்டு செய்யும் பொழுது நமக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதுல எடிட்டிங் பண்றது, டைட்டில், தம்ப்நெயில் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நான் தான் செய்யணும். இவருக்கு வந்து அவரோட ஆஃபீஸ் வேலையே வந்து சரியா இருக்கும். அப்படிங்கும் பொழுது வேலைக்கும் போயிட்டு யூடியூபும் பார்த்துக்கிட்டு ஃபேமிலியும் பார்க்கறது ரொம்ப சிரமமா இருந்தது. அத்தை வந்து இல்லை, மாமியார் வந்து இறந்துட்டாங்க இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
அத்தை இருந்திருந்தா பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கும். பட் அவங்க இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கவர்மெண்ட் ஜாப் இல்லை வேலை, இந்த ரெண்டுல ஏதோ ஒன்றை வந்து விடணும் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வந்து வந்துருச்சு. எதை விடுறதுன்னு ஒன்றுமே புரியலை. நாம் வந்து இருக்கிறது குக்கிராமம். வேலையை வந்து விடலாமா அப்படின்னு சொன்னாவே அரையனாலும் அரண்மனை காசு, அதை வந்து ஏன் விடுற, அதை வந்து விட வேண்டாம், வேலைக்கே போ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே வந்து சொன்னாங்க. அப்புறம் இவர் தான் வந்து சொன்னார், வேலையை விட்டுட்டு வா பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எட்டு மாதம் வேலைக்கு வந்து போனேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியல. போய் தைரியமாக ஜாப்பை வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன். வேலையை விட்டுட்டு வந்து வரும் பொழுது ஒரு நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேலையை விட்டுட்டு வந்த ஒரே மாதம் அஞ்சு லட்சம் கொண்டு வந்தேன். அந்த அளவுக்கு கண்டென்ட் வீடியோஸ். வேலையை விட்டுட்டோம், இனி யூடியூப் தான் நம்மளோட மெயின், நம்மளோட தீம்னு ஆயிடுச்சு. அதை வந்து ஒழுங்காக பண்ணணும், நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டெடிக்கேட்டடாக அதுக்காகவே நல்லா ஃபுல்ஃபில்லாக ஒர்க் பண்ணேன். ஒரே மாசத்துல ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ், அடுத்த ஒரு மாசத்துல இன்னொரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏறுனாங்க அந்த டைமிங்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் கிட்ஸ் ரிலேட்டட் வீடியோஸ் தான் வந்து போடுவேன். இப்போ பாப்பாக்கெல்லாம் வெயில் காலம் அந்த டைமிங்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆனுவல் எக்ஸாம் லீவ் வந்து விட்டு வெயில் காலம் அந்த டைமிங்ல எல்லாம் பாப்பாக்கெல்லாம் வந்து அரப்பெல்லாம் அந்த லோக்கல்ல எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க ஃபோன் பார்த்து கண்ணு ஹீட் ஆகுது, ரொம்ப பாடி வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னா அரப்பு வந்து அரைச்சி செக்கில் ஆட்டி அதை வந்து தேய்ச்சி விடுவாங்க. இதெல்லாம் தேய்ச்சி விட்டால் உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும்னு நான் ஒரு வீடியோ வந்து போட்டேன். அதில் பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க கௌரி, எங்களுக்கு வந்து அரப்பு நீங்கள் சென்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி வச்சோம். அதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, எங்களுக்கும் சென்ட் பண்ணி வைங்க அப்படின்ட்டு. அப்புறம் வீட்லேயே நம்ம வந்து நெய் காய்ச்சறது, வீட்லேயே வந்து தேங்காய் எண்ணெய் நம்ம காட்டில் காட்டில் இருக்கிற பருப்பெல்லாம் கொண்டு வந்து தேங்காய் எல்லாம் கொண்டு வந்து பருப்பு உடச்சி எண்ணெய் வந்து ஆட்டிட்டு வந்தோம். அதெல்லாம் வீடியோஸ் போடும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் சென்ட் பண்ணி வைங்கன்னு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. சரி இது ஆன்லைனில் பிஸ்னஸ் ஆட்டம் பண்ணலாமே அப்படின்ட்டு சும்மா வீட்டில் இருக்கிற பொருட்களை வந்து நாங்கள் வந்து பேக் பண்ணி அனுப்ப ஆரம்பித்தோம். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பிஸ்னஸில் எடுத்ததையுமே எல்லாம் கிடச்சிருச்சானா சுத்தமாக கிடையாது. பொருள் வாங்கி பார்த்துட்டு தரமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து மறுபடியும் மறுபடியும் ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் பேக்கிங் வந்து நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே, நானும் அப்புறம் வீட்டில் தான் இருந்தேன். யூடியூப் வந்து பார்த்துட்டு ஃபேமிலியை பார்த்துட்டு வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேக்கிங் பண்ணுவோம், பாப்பா ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து பேக்கிங் பண்ணுவோம்.
ஞாயிற்றுக்கிழமை நாளெல்லாம் முடியவே அந்த பேக்கிங்க்கு மட்டுமே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க சரியாக போயிடும். எங்கள் ரெண்டு பேர்த்தால பண்ண முடியலை, ஒன்றும் ஒரு ஆள் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னு இன்னும் ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஒரு பொண்ணு வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் வந்து போட்டோம். அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்கும் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்கும்.
அஞ்சு டு ஆறு மாதம் ஆயிடுச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து பொண்ணுங்க வந்து வேலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த புதுசில் எனக்கு வியூஸே போகலை. அஞ்சு வியூஸ், பத்து வியூஸ், பதினஞ்சு வியூஸ் எல்லாம் போகிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போகலை, என்னடா போகவே மாட்டேங்குது அப்படின்னு எல்லாம் யோசனை வந்து இருந்திருக்குது. சரி போனாலும் சரி போகாட்டியும் சரி, ஒரு அஞ்சு பேராவது பார்க்குறாங்கல்ல நம்மளை, ஒரு பத்து பேராவது பார்க்குறாங்கல்ல, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காகவாவது வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோஸ் மூணு வீடியோஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன்.
இப்போ எங்கேயாவது கல்யாணத்துக்கெல்லாம் போகிறோம், ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ஊருக்கு போகிறோம், போயிட்டு வந்தாலுமே நைட்டு பத்து மணி பதினோரு மணி ஆனாலும் வீடியோ வந்து அதுக்கப்புறம் தான் நைட் டைமிங்கில் தான் என்னால் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்க முடியும். பகலில் வந்து இங்கே சுற்றியும் வண்டி போகிறது ரவ ரவன்னு சத்தமாக இருக்கும், அந்த டைமிங்கில் கொடுக்க முடியாது. நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே அமைதியாக இருக்கும் பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் வந்து கொடுப்பேன். நான் எங்கே போயிட்டு வந்தாலும் வாய்ஸ் ஓவர் கொடுத்து அந்த வீடியோவை ரெடி பண்ணி எடிட் பண்ணி ரெடி பண்ணி வைக்காமல் நான் வந்து தூங்கினதே கிடையாது. என்னடா வியூஸ் போகலையே நம்ம பண்ண வேண்டாம் அப்படிங்கிற அப்படிங்கிற நினப்பெல்லாம் வந்திருக்குது, வலைனெல்லாம் சொல்ல மாட்டேன், வந்திருக்குது. சரி இருந்தாலும் சரி நம்ம சும்மா வீட்டில் வெட்டியாக இருக்கிறதுக்கு இதையாவது போட்டுகிட்டே இருப்போம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நான் வந்து டெடிக்கேட்டடாக போட்டுகிட்டே இருந்தேன். இவரு கூட ஒரு நாள் வந்து திட்டுவார், சும்மா எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிற அப்படின்னு எல்லாம் வந்து திட்டிருக்காங்க. எங்கே போனாலும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிற அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க.
ம் இதே இருக்குது.
எதையுமே பார்க்காம நான் வந்து செஞ்சுட்டே இருந்தேன்.
கூச்சப்படாமல் செய்வேன். அப்படி
இவரெல்லாம் வந்து ஸ்டார்டிங்ல வீடியோ எடுக்கிறதுக்கு சரியான கூச்சம், ஐயோ அப்படின்னு ஷையா தான் இருந்தாங்க. அது
ஒரு பப்ளிக்கில் போயிட்டு மற்றவங்க இருக்கும்போது அவங்கள வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு கூச்சம் இருந்துச்சு ஆரம்பத்தில்.
இருந்து இப்ப இப்ப வேலை எங்க போனாலும் சரி வீடியோ.
இப்போ வீடியோ எடுக்கிறது மட்டும்தான் எனக்கு வேலையே.
யூடியூப் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தரோட சம்பளம் ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்காம ஒருத்தரோட சம்பளம் மட்டும் இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு இருபதாம் தேதிக்கு மேல கடன் தான். இருபது நாள் குடும்பம் வந்து ஓட்டிடுவோம் அந்த ஒருத்தரோட இவரோட சம்பளத்துல. அதுக்கப்புறம் ரெண்டு பெண் குழந்தைங்க, நாங்க நாங்க ரெண்டு பேர், நாலு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வருமானம் வந்து பத்தலை. இருபதாம் தேதிக்கு மேல கண்டிப்பா கடன் தான் வாங்கணும். யார்கிட்ட வாங்குறது அப்படிங்கிறது தான் எங்களோட மிகப்பெரிய யோசனையா இருக்கும். கடனை எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறதா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஆஹ் இவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரே, சரி நம்மளும் ஏதாவது பண்ணலாம், நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணும் அப்படின்ட்டு தான் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நானும் சம்பாதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ பெரிய சப்போர்ட் தான் இல்லையா?
உண்மையிலுமே
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து நாங்க வந்து ரிலீஃப் ஆயிருக்கிறோம். யூடியூப் வந்து ஆரம்பிச்ச புதுசுல ஹஸ்பண்ட் வந்து சுத்தமா சப்போர்ட்டே கிடையாது. எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு ரெண்டு ஆள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சன்சி, என்னோட மூத்த பொண்ணு, எல்லாமே சப்போர்ட் பண்ணுவா. அம்மா இப்படி பண்ணுங்க, வீடியோ இப்படி எடுக்கணும், இது போல கண்டென்ட் வந்து போடலாமா, இப்படி பண்ணலாம் அப்படின்னு நிறைய ஐடியாஸ் வந்து கொடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா சன்சி தான். ஆஹ் அவ அவளுக்கு தான் இந்த டைமிங்ல நான் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி வந்து சொல்லிக்கணும். ட்ரைபேடா இருந்து எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்ததுல இருந்து சன்சி வீடியோ எடுக்கணும், உன்னை வச்சு தான் இன்னைக்கு வீடியோ வந்து எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா சரி ஓகேங்கம்மா அப்படின்ட்டு அழகா ரெடி ஆயிட்டு வந்துருவா, ஆஹ் சங்கட்டமே படாம. ரெண்டாவது பொண்ணு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா சேனல் வந்து இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணி சேனலை இந்த அளவு கொண்டுட்டு வந்ததுக்கு ஹெல்ப் பண்ணது சன்சி தான், என்னோட மூத்த பொண்ணு தான். இப்போ வந்து பா மாசம் பாத்தீங்கன்னா முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் யூடியூப்ல வந்து நான் வந்து சம்பாதிக்கிறேன். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஹஸ்பண்ட்க்கும் வந்து சப்போர்ட்டிவா இருக்கேன். குழந்தைங்க வந்து வேணும்னு கேட்கும் பொழுதும் அவங்களுக்கு வந்து எல்லாமே நான் வந்து வாங்கி கொடுக்குறேன். அப்படிங்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் வந்து சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறதுலயே ஒரு கான்ஃபிடென்ட்டும் கூட இருக்குது. கண்டிப்பா நீங்களும் வீட்டில் அடுப்புதிக்கிட்டே இருக்காம, சமையல் கட்டு கிச்சன்லயே இருக்காம வீட்டில இருந்து ஏர்ன் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க.
வீட்டில் ஒருவரோட சம்பளத்தில் ஃபேமிலி ரன் பண்ணுறது இந்த காலத்தில் சிரமம். அதனால் என் வீட்லேயும் இப்போ வந்து யூடியூப் சேனல் மூலிமா நல்லா வருமானம் வரதுனால எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. அதனால் எல்லோரும் கணவன்மார்களை வந்து நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, ஃபேமிலிக்கு வந்து ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா நீங்களும் சப்போர்ட் பண்ணி அனுப்புங்க. ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறனால அதுக்கு நீங்கள் பேக்ரவுண்டிலிருந்து ஃபுல்லாக நல்லா ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். நம்மளோட குழந்தைங்களும் நல்ல நிலைமை கொண்டு வரலாம், நல்ல வகையில் நல்ல நல்ல காலேஜ், நல்ல நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.